காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று நாற்பத்தி இரண்டு. தனுர் என்பது ஏன்? ஆயுதங்கள் என்னென்ன, அவற்றை எப்படி பிரயோகம் பண்ணுவது என்பதே தனுர்வேதத்தில் முக்கியமான விஷயம். இதற்கு ஆயுத வேதம் என்று பேர் இல்லாமல் தனுர்வேதம் என்று ஏன் பேர் என்றால், தனுஷ்தான் ஆயுதங்களுக்குள் முக்கியமானது. தனுஷ் என்றால் வில் என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். கத்தி, கதை, சூலம் முதலியவற்றை கையிலே பிடித்து கொண்டு எதிரே கிட்டக்க இருப்பவனிடம் மட்டுமே யுத்தம் செய்யலாம். ஈட்டியை தூரத்தில் இருப்பவனிடமும் எய்து தாக்கலாமாயினும் அதோடு அந்த ஈட்டியை கைக்கு திரும்பி வராமல் போனாலும் போய்விடும். தனுஷ் இப்படி இல்லை. அது கையை விட்டு போகிறதில்லை. அதில் எத்தனை அம்பை வேண்டுமானாலும் பூட்டி எய்து எத்தனையோ தூரத்தில் இருப்பவனையும் அடித்து தள்ளலாம். ஈட்டி நஷ்டம் மாதிரி இல்லை அம்பு போவது. அம்பு ஈட்டி போல அத்தனை பெரிசோ கனமானதோ இல்லை. அது போகிறது பெரிய நஷ்டம் இல்லை. பலசாலியாக இருக்கிற ஒரு க்ஷத்ரியன் நூற்றுக்கணக்கான அம்புகளை கொண்ட அம்பரா தூணியை ஈஸியாக தோளில் தாங்கி கொண்டிருப்பான். சரமாரி என்றே வார்த்தை இருக்கிறது. சுலபமாக ஒரு அம்பு போனால் இன்னொன்று என்று மழை பெய்கிற மாதிரி விட்டுக்கொண்டே இருக்கலாம். அத்தனை அம்புகளுக்கும் ஆதாரமாக பூட்டப்படும் தனுஷ் மாறாது.